ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Queens amma Kausalya. Welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனிமலை ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பழனிக்கு போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப க்ரௌடாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் ஃப்ரைடே இல்லையா ஆடி மந்தில். ஸோ வந்து கூட்டமாக இருந்தது. இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தாலே நல்ல மலை வந்து நமக்கு தெரியும். பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வஉசி, வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய பேரை வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கனால அடிக்கடி நாங்கள் போய்க்குவோம் பழனிக்கு. திண்டுக்கல்ல இருக்க எல்லாருமே அப்படி தான் வருவாங்க. வேறு ஊர் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பழனி மலை அப்படின்றது கொஞ்சம் புதுசாகவும் ஸ்பெஷலாகவும் இருக்கும். ஸோ பழனி மலைக்கு வராத ஃப்ரெண்ட்ஸு, அதை பற்றி பார்க்காத ஃப்ரெண்ட்ஸு இந்த வீடியோ பாருங்கள். நாங்கள் அபிஷேகத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டுருக்கோம். தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே வாங்கியாச்சு. ஒரு அபிஷேகத்துக்கு 100 ருபீஸ் ஆச்சு. கீழே நாங்கள் எடுத்தோன்னே விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டோம். முருகருடைய அண்ணன் தான் கீழே இருக்கார். எந்த கோயிலையும் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் உள்ளே இருக்க சாமியை பார்க்க போகணும். இங்கேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள். விநாயகரை போய் ஃப்ரண்ட்லேருந்து வீடியோ எடுக்கவே முடியல. இதுக்கப்புறம் மேலே போய் தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். ஏன்னா ஃப்ரண்ட்டில் எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா. ரெண்டாவது செக் வேறு பண்ணுறாங்க, ஃபோன் எதுவும் வச்சுருக்காங்களா அப்படின்னு. லேடி போலீஸு, ஜென்ஸுக்கு ஜென்ஸ் போலீஸ் வந்து செக் பண்ணி தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு சின்ன தம்பி, எங்கள் தம்பியை கூட்டிகிட்டு போனனால அவன் கையில் ஃபோனை கொடுத்து இந்த சைடு கேட்டு பக்கத்தில் கொஞ்சம் பிளேஸ் இருந்தது, அது வழியாக அனுப்பிட்டோம். அதனால் அவன் ஃபோன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். இவ்வளோ தான் வீடியோஸ் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு மலைக்கு மேலே. இங்கேயுமே போலீஸ்லாம் இருக்காங்க. ஃபோன் பார்த்தாங்கன்னா வாங்கி வச்சுக்குவாங்களாம். அதனால் கொஞ்சம் பயந்து பயந்து தான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. மேலே வந்து அவ்வளோவா க்ரௌடு இல்லை. வெளிப்புறத்தில் கிரிவலத்தில் வந்து க்ரௌடு இல்லை. ஓம் முருகான்னு எழுதியிருக்கு பாருங்களேன். இதுதான் நம்ம பழனி மலையை எந்த ஒரு போஸ்டரில் பார்த்தாலும் ஓம் முருகா அப்படின்றது வந்து நல்லா தெரியும். அதுக்கு கீழே தான் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். முருகரை பார்க்க எவ்வளோ க்ரௌடு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளே எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பேர் நின்றுருக்காங்க. ஏன்னா ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இல்லையா, எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு பாருங்கள். இங்கே மங்கீஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம கையில் எது வச்சுருந்தாலும் வந்து பிடுங்கிட்டு போயிடும். ஃபோன் முதற்கொண்டு பிடுங்கிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போலீஸ்க்கு பயந்து பயந்து நாங்கள் வீடியோ எடுத்தோம். இதுதான் மேலே, இது வந்து பேக் சைடு, கோயிலுக்கு பேக் சைடு. பழனி மலை மேலே ஏறி அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டோம். சுற்றிட்டு வந்து முருகரை வந்து நாங்கள் பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் போய் பார்த்துட்டு நம்ம ஈவினிங்குள்ளே வீட்டுக்கு வர்றது கஷ்டமாயிடும். ஸோ நம்ம ஃப்ரீயாக இருக்கப்ப பார்த்துக்கலான்னு நாங்கள் மலை மேலே ஏறிட்டு வெளியவே அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு தாத்தாட்ட கொடுத்து பண்ணோம். அவர் பண்ணார். அதோட வந்துட்டோம். வர்றப்ப பாருங்களேன் எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைக்கிறாங்க.
நடிகை தமன்னா வந்து உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டு முருகருடைய அருள்னால் அவங்க குணமடைஞ்சிட்டாங்க. குணமடைஞ்சதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு கற்பூரம் இந்த மாதிரி ஏற்றுனாங்க. நியூஸ் சேனலெல்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி யாரோ ஒரு பக்தர் செய்கிறாங்க. இதே வேண்டுதலை நானும் வச்சுருக்கேன். என் வேண்டுதல் நிறைவேறணுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு கற்பூரம் வைக்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போது மலையிலேருந்து இறங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சண்முகா நதி தெரியுது. இதுதான் சண்முகா நதி. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேலே கீழே ரெண்டு இது சைடு போய் பார்த்தோம் அப்படின்னா நல்ல கொடைக்கானல் மலைகள் நல்லா கவர் ஆகி தெரியும். பழனி மலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா. நாங்கள் போனப்போ லைட்டாக வந்து கிளைமேட்டு ரெயின் வர மாதிரி இருந்தது. ஸோ வந்து கொடைக்கானல் மலைகள் வந்து பனிமூட்டமாக இருந்தனால வீடியோவில் நல்லா கவர் ஆகலை. அதுவே நல்ல ஒரு வெயில் டைமில் போயிருந்தோம் அப்படின்னா நல்லா கொடைக்கானல் மலைகள் தெரியும். இதுதான் பழனிமலை. நாங்கள் மேலே போகிறப்ப யானை பாதையில் போனோம். யானை பாதை அப்படின்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸு கொஞ்சம் பிளெயினாக இருக்கும். அதுவே வந்து இன்னொரு சைடு போனோம் அப்படின்னா ஸ்டெப்ஸாக இருக்கும். அதில் தான் வந்து மக்கள் போவாங்க. யானை பாதையில் வந்து யானை போகிறதுக்காண்டி அந்த பாதை. வர்றப்ப கூலாக கம்பங்கூழ் குடிச்சிட்டு பழனியை விட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம Queens amma சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.